மகா ராஜயோகத்திற்கான புலிப்பாணி சித்தரின் பாடல். பாரப்பா பதிக்கேழு நாலேழு எட்டில் பாங்கான கோள்களது சேர்ந்து நிற்க சீரப்பா சென்மனும் தனித்து நில்லான் செம்பொன்னும் கோடியுண்டு சிறப்பாய் வாழ்வான். வீரப்பா வெகு பூமிக்கரசனாகி வீரர்படை கரிமாவும் ரதங்களுள்ளோன் கூரப்பா கோலயத்தில் என் நூல் பாரு குணமாக புலிப்பாணி குறித்திட்டேனே. இப்பாடலுக்கான விளக்கம்: லக்னம் அல்லது ராசிக்கு நான்கு ஏழு எட்டு ஆகிய மூன்று ஸ்தானங்களிலும் கிரகங்கள் எல்லாம் கூடி நிற்க லக்னாதிபதி தனித்து நில்லாது மற்ற கிரகங்களுடன் சேர்ந்து நிற்க அந்த ஜாதகனுக்கு கோடிக்கணக்கில் செம்பொன்னும் பொருளும் வந்து சேரும். பல பூமிகளுக்கு அரசனாகி ஆணை சேனை பரிவாரங்களுடன் பல்வகை ரதங்களோடு சீரும் சிறப்புமாய் வாழ்வான் என்பது. லக்கணம் அல்லது ராசிக்கு நாலு ஏழு எட்டில் மற்ற கிரகங்கள் நிற்பது ஒரு பெரிய ராஜயோகமாகும். லக்னாதிபதியும் மற்ற கிரகங்களுடன் சேர்ந்து நின்றால் பெரிய சாம்ராஜ்ய யோகம் சித்திக்கும் என்பது இப்பாடல் தரும் விளக்கம். இதுபோன்று புலிப்பாணி சித்தரின் பாடல்களும் விளக்கங்களும் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.